சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரகுராம் பக்கத்தில் வந்து மாயா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பெரியப்பா ஏன் கூட உட்காந்துட்டு இருக்கீங்களே, உங்களை வீட்டில் இருக்கிற எல்லாரும் தேட மாட்டாங்களா? தேடட்டும், இத்தனை நாளாக வந்து நான் எடுக்கிற முடிவெல்லாம் சரி தவறுன்னு இருக்கும். நான் வர்றது தர்மஸ்தன், எதுவாக இருந்தாலும் 100 வாட்டிக்கு 1000 வாட்டி யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்றைக்கு என் முடிவிலேயே வீட்டில் இருக்கிற யாருக்கும் நம்பிக்கை இல்லைன்னு தெரிஞ்சிருச்சோ, இனிமேட்டு நான் எதுக்கு இருக்கணும்? உன்னை வீட்டை விட்டு போக சொல்லலை, இந்த முடிவு எடுத்த என்னையும் தான் வீட்டை விட்டு போக சொல்லியிருக்காங்க. இதுதான் அர்த்தம். நான் எப்போதும் தர்மத்தின் பக்கம் தான் நிற்பேன். எப்போ என்னோட இது முடிவை வந்து ஏற்றுக்க முடியலையோ அப்போயே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு, என் பொண்ணு பக்கம் தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து யதார்த்தமாக வந்து ரகுராம பார்த்தீங்களான்னு சொல்லி பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம ரமணி பாட்டிக்கிட்ட இல்லையேம்மான்னு சொன்னோன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து அப்படியே வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க எல்லா பக்கமும். ஜானகி வந்து சொல்கிறாங்க வீட்டுக்கு வந்தோடனே, அச்சோ ரகுராம காணும், என்னால் புரிஞ்சிக்க முடியல, ரகுராமுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, காலையிலேருந்து ரகுராம் பார்த்தியான்னு சீனுக்கிட்ட கேட்குறாங்க. சிவராமா உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போனாங்களா? அண்ணி எதுவாக இருந்தாலும் அண்ணன் உங்கள்கிட்ட சொல்லாமல் வெளியிலேயே போக மாட்டாரே, அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சின்னு சொல்லி ஜானகி வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து ரகுராம் எடுத்த முடிவை வந்து யோசிக்காமல் விட்டுட்டீங்க. அவர் ஏன்னா பணம் காசு கொடுக்கக்கூடாது, கௌரவ குறைச்சலாக நடந்துக்கணும், சிக்கனம் பண்ணணும், கஞ்சம் பண்ணணும், என் பொண்ணுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறாப்புல. அப்படியெல்லாம் இல்லையே, யாருக்கும் ஒரு தப்பான முன் உதாரணமாக இருக்கக்கூடாதுன்னு தான் ரகுராம் வந்து இது மாதிரிலாம் சொல்லியிருக்காப்புல. அதை இப்படி முட்டாள்தனமாக முடிவு பண்ணி நீங்கள் கூட யோசிக்காமல் போயிட்டீங்களே, யார் வேணாலும் யோசிச்சிருக்கலாம் இந்த வீட்டில், ஏன் நானே தப்பாக கூட யோசிக்கலாம் ரகுராமோட முடிவு எடுத்ததில். ஆனால் அவங்க குலதெய்வமாக பார்க்குற ரமணி அம்மாவே இது மாதிரியெல்லாம் சொல்லிட்டாங்களே நினச்சி தான் ஜீர்ணிக்க முடியாமல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் மாயா கூடயே போயிட்டாரா இல்லை வேறு எங்கேயாவது போயிட்டாரா ஒன்றும் புரிஞ்சிக்க முடியலங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே வந்து கண்டக்டர் வந்து டிக்கெட் வந்து கேட்குறாங்க. நம்ம ரகுராம் கிட்ட இந்த பொண்ணு எங்கே போகிறாங்களோ அந்த ஊருக்கே எனக்கும் டிக்கெட் தாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம், என்னம்மா உனக்கு தெரிஞ்சவரா, உன் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, நீ எந்த ஊருக்கு போறியோ அதே ஊருக்கு டிக்கெட் கேட்குறாங்க. ஆமாம் என்னோட பெரியப்பா தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயாவே டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல. இப்போ பெரியப்பா நீங்கள் ஏன் கூடயே வரீங்களே, என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரகுராம் கிட்ட. இனிமேட்டு நான் உன் பக்கமா, நீ தான் இந்த ரகுராமுக்கு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மாயா கிட்ட. என்ன பெரியப்பா இந்த ஊருக்கே வந்து வழிகாட்டுறவங்க நீங்கள் தான், ஏன் பின்னாடி நடந்து வர போகிறீங்கன்னு சொல்கிறீங்க? இந்த மாயா எவ்வழியோ அவ்வழி தான் ரகுராமோ, நான் உன் பின்னாடி நிற்கிறேங்கிறதுல எனக்கு துளி கூட வந்து கஷ்டமே கிடையாதுமா, சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நீ எங்கே போகலான் இருக்க? இப்போதைக்கு வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து வெளிநாடு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவ்வளோ தானே, நானும் உன் கூடயே வந்துடுறேன். என்ன பெரியப்பா சொல்கிறீங்க, ஏன் கூடயே அமெரிக்கா நீங்கள் வர போகிறீங்களா? ஆமாம்மா, என் பொண்ணு எங்கே இருக்காங்களோ அங்கே தானே நானும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லிடுற போது உடனே வந்து ஜானகி அம்மா வீட்டில் இருக்கிற எல்லாரும் சங்கடப்படுவாங்கல்ல, ஆமாம் சங்கடப்பட தான் செய்வாங்க. இருப்பினும் வந்து ஜானகி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஃபீல் பண்ணி அழுதாலும் நாளடைவில் அவள் சந்தியா வந்து கூட வந்து ஜானகி இருக்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி மாயா கூட ரகுராம் இருக்கணும்னு கண்டிப்பாக வந்து ஆசைப்படுவா. அவளுக்கு அதில் ஒரு திருப்தி கிடைக்கும், அந்த திருப்தி எனக்கும் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஆர்வ கோளாறுத்தனமாக வந்து தட்டை தூக்கிட்டு மகாலிங்கம் அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் புவனேஸ்வரி அவங்க அண்ணன் வந்து ஆர்வமாக உள்ளே வந்துட்டு இருக்கிறப்ப, என்னத்தை நீங்களும் வந்து உங்கள் புள்ளியை புரிஞ்சிக்காமல் இப்படி வீட்டை விட்டு போக வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் வந்து ஃபோன் அடித்து எல்லாருக்கும் வந்து ஃபோன் அடித்து ரகுராம் எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்குறாங்க. யாருக்கும் எந்த தகவலும் தெரியல. அவங்களே வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தட்டை தூக்கிட்டு வந்தோன்னே ரமணி பாட்டிக்கு வந்துச்சு பாருங்க கோவம், உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ பிரச்சனை வந்தது பாதியிலே போயிட்டா மாயா. அப்படி இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரகுராம கூப்பிடுங்க, சம்பந்தம் பேசுகிறோம், மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரமணி பாட்டி ஏன் என்னாச்சு, உங்களால் எங்கள் அண்ணனை வந்து தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அண்ணனை தொலைச்சிட்டிங்களா? ரகுராம் எங்கே போயிருக்காப்புல, கூப்பிடுங்க, நீங்கள் சொல்லி தானே நாங்கள் வந்தோம். ஆமாம் நான் சொல்லி தான் நீ வந்தேன்னு ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஏன் சபையில் வந்து ரகுராம் எடுத்த முடிவில் வந்து ஒத்துக்காமல் இருந்தீங்க? அதனால் மாயா வந்து வீட்டை விட்டு போக வச்சிட்டீங்க. அதனால் மாயா வந்து இந்த வீட்லேயே வந்து தன்னோட மகளோட வந்து ஒரு படிக்கு மேலே தான் வச்சு பார்த்துருக்காங்க. நம்ம ரகுராம் அவர் எடுத்த முடிவுக்கு வந்து யாரும் வந்து நியாயத்தை வந்து புரிஞ்சிக்கல. அவர் என்ன சீர் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொன்னாப்புல அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து அப்படியே ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ நேரம் வந்து சீர் கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி சொன்னவங்க இப்போ ரகுராமே தன் பக்கம் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே இப்போ தான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ரகுராம் வந்து நியாயஸ்தன், அவன் எடுத்த முடிவு எல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரமணி பாட்டி வந்து புவனேஸ்வரியும் மகாலிங்கத்தையும் வெறுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டும் சபையில் மட்டும் ஒத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? என்னங்க நீங்கள், என் மருமக கை நிறையா, லாரி நிறையா, பெட்டி நிறையா சீரோடு வந்தால் தானே எனக்கும் சொல்லிக்க கம்பீரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, மரியாதைங்கிறது பணம் காசுலேயும் சொத்து சுகத்துலேயும் தங்க காசுலேயும் கிடையாது, குணத்தில் இருக்குது. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தான், இருந்தாலும் இது ஒன்று நடைமுறைக்கு அகென்ஸ்டாலாம் நான் ஒன்றும் பேசலையே அப்படின்னு சொல்லும்போது, எங்ககிட்ட இல்லாத பணமா இல்லை எங்ககிட்ட இல்லாத காசாக நீங்கள் வச்சுருக்க போகிறீங்க? உங்களை விட பல மடங்கு எங்ககிட்ட வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு தப்பான முன் உதாரணமாக இருக்கக்கூடாதுன்னு தான் மாயா வந்து சொன்னால் ரகுராம் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. சீர் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நம்மளே சீர் செய்யாமல் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா கீழே இருக்கிற எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே மாறிடுவாங்க. ஏழ்மைப்பட்டவங்களுக்கும் அவங்களுக்கு நல்லா வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருக்கிறப்ப இது மாதிரிலாம் ரகுராம் பண்ணுறப்ப நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம்னு எல்லாரும் மாறுறப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல எதிர்காலம் அமைச்சு கொடுக்கணும் தான் ஒரு பெஞ்ச் மார்க்காக வந்து ரகுராமும் மாயாவும் செட் பண்ணணும்னு பார்த்தாங்க. அதுக்கு நீங்கள் எல்லாம் புரிஞ்சிக்காமல் ரகுராமையும் மாயாவையும் வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. மாயா தானே வீட்டை விட்டு துரத்திருக்கணும், இதில் நாங்கள் என்ன பண்ணோம் தப்புங்கிற மாதிரி புவனேஸ்வரி இன்னமும் அவங்க பக்கம் இருக்கிற நியாயம் நினச்சி புரிஞ்சுக்கிட்டு பேசுனாங்க அந்த இடத்துல. உடனே ரமணி பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. தப்பு பண்ணது மாயா கிடையாது, நீங்கள் தான், மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடுங்க. ரகுராம் இல்லாமல் இந்த பக்கம் தட்டை தூக்கிட்டு வந்துட்டு ஏதாவது காமெடி பண்ணீங்க தட்டு வாசலை நோக்கி போயிடுங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உடனே வேறு வழியே இல்லாமல் மரியாதையாக இங்கேருந்து போங்க, அண்ணன் இல்லாமல் இனிமேட்டு சம்பந்தமும் கிடையாது கல்யாணமும் கிடையாது போங்கடான்னு சொல்லி அந்த இடத்துல அமுச்சு வச்சுறேன். அப்படி வந்து தட்டை தூக்கிட்டு வந்த வழியே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நீங்கள் உண்மையில தான் முடிவு பண்ணிட்டீங்களா? நான் தான் சொல்லிட்டேன்ல, இனிமேட்டு நீ தாம்மா முன்னாடியே நடக்கணும், ஓம் பின்னாடி தான் இந்த ரகுராம். அதெல்லாம் இல்லை பெரியப்பா, எப்போதும் நீங்கள் தான் வந்து எனக்கு முன்னாடி நடக்கணும்னு சொல்லி மாயாவுக்கும் ரகுராமுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.